தம்பி பேரு பூர்ணச்சந்திரன். மதுரை நரிமேட்டில் இருக்கும், மருதுபாண்டிய நகரில் இருக்கோம். காலையில் வண்டி வேலைக்கு போனவன் வண்டி எடுத்துட்டு எங்களை சாயந்தரமாக தான் இங்கே ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டாங்க. பல்லவலம் ஸ்டேஷன்லேருந்து வந்து என் தம்பி வந்து இந்த மாதிரி தீக்குளிச்சிட்டா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ அவன் அனுப்பின வாய்ஸ் மெசேஜ் அவங்க நான் ஃப்ரெண்டுக்கு அனுப்பியிருக்கேன். அவர் எனக்கு அனுப்பியிருந்தார். அது கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தகவல் தெரியும். இந்த மாதிரி திருப்பரங்குன்றத்தில் அந்த தீபம் ஏற்ற விடலை அப்படின்றக்காண்டி நான் வந்து சுடரியானு சிலைக்கு முன்னாடி தீ குளிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் தீ குளிச்சிருக்கா. அவ்வளோதான் எனக்கு தெரியும். இல்லை போய் நாங்கள் எதுவும் பார்க்கல.
ஆடியோ நீங்க கேட்டீங்களா?
உங்ககிட்ட எதுவும் பேச
ஆவல. அது கேட்டதுக்கு அப்புறம் தானே தெரியாவே இப்படி செஞ்சதே தெரியும்.
2 நாள் ஏதாவது உங்கள்கிட்ட பேசும்போது தீபத்தை பத்தி எதுவும் பேச
ஒண்ணுமே அது மாதிரி சொல்லலே, அது மாதிரி எதுவுமே சொல்லலை.
முருக பக்தர் ரொம்ப.
அவளே சாமிலாம் கொஞ்சம் பக்திலாம் அதிகமா சாமி கும்பிடுவாளே, அடிக்கடி சதுரகிரி போவாளே, ரொம்ப அவன் கையிலேயே சிலையெல்லாம் செய்வாளே, கொஞ்சம் பக்தியா நானுதான். ஆனா குடி முட்டாள் பையன் கிடையாது. ஐயோ, ரெண்டு சின்ன சின்ன பச்சை பிள்ளைய இருக்கு, விட்டு போயிட்டாங்க.
கல்யாணம் ஆகி குழந்தை
அவங்களே ரெண்டு பேரும் பச்சை பையனே நாலா ஒருத்தர் போதாலே ப்ரீகேஜி போறா. ஐயோ.